கட்டுக்கும் பிரெயினுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது. குட் பாக்டீரியாவோட கவுண்ட் வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். என்ன நினச்சிக்கிறோம், தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், சளி பிடிச்சப்ப தயிர் கொடுக்கவே கூடாது. கட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் நம்ம பிரெயின் ஹாப்பியாக இருக்கும், Mental Health ஹாப்பி ஆகிடும். உங்களுக்கு கட்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பல பேர்கிட்ட கேட்டிருப்போம். கட் அப்படின்ற ஒரு மீனிங் வந்து நம்ம தெரியாமலே இது எங்கேருந்து வந்துச்சுன்னா அது நான் இப்போ சொல்கிறேன். கட் அப்படின்னா என்னென்னா நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதுதான் வந்து நம்ம கட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கட்டுக்கும் பிரெயினுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது பேர் வந்து நாங்கள் கட் பிரெயின் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மூளை வந்து சென்சரி நர்வ்ஸில் இருக்கிற சிக்னல்ஸ் அனுப்பும். அதாவது இப்போ ஏதாவது ஒரு பார்ட் வந்து நம்ம ஏதாவது வேலை பார்க்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கை வந்து இப்போ இதை எடுக்கணும் அப்படின்னா நம்ம அதை நினைக்கிறோம், அதை செய்கிறோம், அந்த கண்ட்ரோல்ஸ்லாம் போகுதில்ல. அதே மாதிரி தான் கட்டுக்கும் பிரெயினுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த கனெக்ஷன் தான் வந்து நம்ம இருக்கிற பாடி மற்ற பார்ட்ஸ் இயங்குறது எல்லாருமே வந்து அடிப்படையான கனெக்ஷன் அதுதான். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா டைஜஸ்டிவ் ஹெல்த், அதை வந்து நம்ம நல்லா ப்ராப்பராக வச்சுக்கிட்டாலே நம்ம என்டையர் பாடி ஃபங்க்ஷனிங் ப்ராப்பராக இருக்கும். ஸோ அந்த முக்கியத்துவத்தை வந்து நம்ம கட்டுக்கு கொடுக்கணும். ஸோ கட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோபயோம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பல லட்சக்கணக்கான பாக்டீரியாஸ், நல்ல பாக்டீரியாஸ் இருக்கும், குட் பாக்டீரியாஸ். ஸோ அந்த பாக்டீரியாஸ் வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டோட டீடாக்ஸ், நம்ம டீடாக்ஸ் ஆக்சுவலி நம்ம பாடியில் நம்ம எப்படியா டாக்ஸின்ஸ் உள்ளே போயிடும். அதை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த குட் பாக்டீரியாஸ்லாம் தேவை. ஸோ அதை வந்து டைஜஸ்ட் பண்ணி ஒழுங்காக ப்ராப்பராக அனுப்பி அதை எதை வெளியேற்றணும், எதை இது பண்ணணும், அதெல்லாம் வந்து இந்த கட் மைக்ரோப்ஸ் தான் வந்து பார்த்துக்கும். ஸோ அந்த கட் மைக்ரோப்ஸை வந்து நம்ம பாதுகாக்கணும். அது வந்து நம்ம கவுண்ட் கம்மியாயிடக்கூடாது. குட் பாக்டீரியாவோட கவுண்ட் வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா அதனால் சமாளிக்க முடியாது, நம்ம கொடுக்குற லோடை வந்து அதனால் சமாளிக்க முடியாது. அப்போ என்ன பிரச்சனை வரும்னா இருக்கிற எல்லா டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் ஹெல்த் வரும். லைக் ப்ளோட்டிங், அதாவது உங்களுக்கு வயிறு எப்பயுமே உப்புன மாதிரி இருக்கும். இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஐபிஎஸ் அப்படின்னா மலம் கழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதுதான் வந்து அந்த சின்ட்ரோம். அது இப்போ எல்லாத்துக்கும் வந்துருச்சு. லைக் காமனாக யாரெல்லாம் sedentary life style follow follow பண்ணுறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஐடி எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனும், அப்புறம் அவங்க டயட் பார்த்திங்கன்னா லைக் லேட் நைட்டில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு அன்ப்ராசஸ்டு ஒரு ஃபுட்டு வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லை. ஸோ அதை வந்து எப்படி இது கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டை நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளால் ஒரு உணவு முறையை இன்கார்பரேட் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் ப்ரோபயோட்டிக்ஸ் அண்ட் ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒன்றுமே இல்லைங்க, it's just all medical terms. ப்ரோபயோட்டிக்ஸ்னால் என்ன, நம்ம வீட்டில் இருக்கிற கே யோகட், யோகட்டுன்னு சொல்கிறது கர்டு, தயிர்.
தயிர் சாப்பிட்ணும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், சளி பிடிச்சப்ப தயிர் கொடுக்கவே கூடாது, சளி பிடிச்ச தயிர் கொடுத்தோம்னா தயிர் சாப்பிட்டோம்னா இன்னும் நமக்கு சளி அதிகரிக்கும் அப்படின்றதெல்லாம் எல்லாமே வந்து மூட நம்பிக்கை, எல்லாமே மித்து தான். ஃபேக்ட் என்னென்னா தயிரில் குட் பாக்டீரியா இருக்குது. நம்ம பால் உர ஊற்றுறோம் இல்லையா, உர ஊற்றுறதுல வந்து நம்ம தயிர் வந்து ஃபெர்மெண்ட் ஆகுது, அதுவும் புளிச்சு போய் தான் தயிராக மாறுது. எல்லா அந்த ஃபெர்மெண்ட் ஆன விஷயத்துலையுமே நல்ல பாக்டீரியாஸ் இருக்குது. அது வந்து நம்ம கட்டுக்கு தேவை. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம தயிர் நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஸோ ப்ரோபயோட்டிக்ஸில் தயிர் வரும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கிறது. மற்ற இன்னும் சில ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம ஃப்யூச்சர் வேறு வீடியோஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னா என்னென்னா, இந்த ப்ரோபயோட்டிக்ஸ்னால் பேசிக்கலி அது ஒரு பாக்டீரியா தான், குட் பாக்டீரியா. அந்த பாக்டீரியா ஒரு ஆர்கானிசம் தானே, அதுக்கு வந்து நம்ம ஏதாவது உணவு கொடுத்தாதான் அது சாப்பிட்டு வாழும். அதோட உணவு தான் ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ப்ரீபயோட்டிக்ஸ் என்னென்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆனியன்ஸ், வெங்காயம், பூண்டு, கார்லிக், அதுக்கப்புறம் ஆப்பிள்ஸ், பனானா, இதிலெல்லாம் வந்து ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அதுக்கு உணவாக நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டையும் நம்ம காம்பினேஷன் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட கட் ஃப்ளோரா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் நம்ம பிரெயின் ஹாப்பியாக இருக்கும், Mental Health ஹாப்பி ஆகிடும். ஐபிஎஸ்ன்றது ஒன்று காணாமல் போயிடும். ஐபிஎஸ்க்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஐபிஎஸ் இருக்கிறவங்களுக்கு Mental Health கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கும். Mental Health பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஐபிஎஸ் இருக்கும். அது ஏன்னா இந்த கட் பிரெயின் ஆக்சிஸ் மூலமாக தான். ஸோ நம்ம நம்மளால் என்ன பண்ண முடியும், பிரெயினை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளால் பண்ண முடியுது உணவு முறையால் பண்ண முடியுது, கிரே கட்டை மட்டும்தான் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ கட்டை நீங்கள் நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டாலே உங்கள் பிரெயினும் ஹாப்பியாக இருக்கும், உங்கள் கட்டும் ஹாப்பியாக இருக்கும், எல்லா பார்ட்ஸும் ஹாப்பியாக இருக்கும்.